ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வீசம்படி பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ இந்த பச்சரிசியை ஒரு வீசம்படி எடுத்துட்டோம்னா அதுக்கு கால் வீசம்படி என்ன எடுத்துக்கலாம்னா பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். கால் வீசம்படி பாசிப்பருப்பு எடுத்துட்டு இப்போ இதை நம்ம இப்படியே வேக வச்சு ஊற வைக்கிறத விட நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஊற வச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். வறுக்கிறதுக்கு நல்லா லேசாக அந்த வாசம் வரும். அந்த வாசம் வரப்போ லேசாக நிறம் மாறும். அப்போ அதை நம்ம எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். வறுத்தாச்சு, வாசம் வர ஆரம்பிச்சு, வறுபடுற வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக அதை என்ன பண்ணிக்கலாம்னா அந்த அரிசியோட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசியில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தண்ணியை ஊற்றி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம வெண்பொங்கல் செய்யலாம். ஊற வச்சு 3 டைம்ஸ் அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதை குக்கரில் போட்டுட்டு நமக்கு எப்பயுமே ரேஷியோ என்னென்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ இதில் வந்து 1/4 டம்ளர் வந்து அந்த பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதுனால நம்ம 1.25 டம்ளர்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஸோ அப்போது நான் எப்போயுமே இந்த அளவு டம்ளர் தான் எடுத்துப்பேன் வீசம்படிக்கு. 1 2 2. கொஞ்சம் உங்களுக்கு பொங்கல் கொல கொலன்னு வரணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளர். சில பேர் கொஞ்சம் ட்ரையாக சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் கொல கொலன்னு. இப்போ தண்ணி மட்டும் அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி அதிகமாக வச்சுட்டு ஸோ பொங்கலுக்கு தேவையான உப்பை இப்போ இதில் கலந்துடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு கலந்துட்டு மூடி போட்டு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இது பெரிய பர்னர்னால நம்ம இது சின்ன குக்கர் தானே, ஸோ அதனால் நம்ம எப்பயுமே சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். ஸோ